Welcome back to Venkat95 views. Hello, hi, வணக்கம் மக்களே. நேற்று பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் வெளுத்து வாங்குவார். யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரஜனையும் சாண்ட்ராவையும் அண்டு இந்த திவ்யா கணேஷ். இடைப்பட்ட விஷயங்கள்ல அது உள்ளே என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா,
அதுக்கு எதுக்கு நடுவில் பார்வதி நம்ம ஹீரோவை இழுத்து பேசுறாரு? எங்க இருந்தாலும் அந்த ஊர்காவை தொட்டுக்கிட்டாதான் அவர் பேசுற விஷயங்கள் எதுவா இருந்தாலும் ருசியா இருக்குதுன்றது அர்த்தம். ஸோ இந்த இடத்துல வந்து சாதாரணமா உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லாம் பாரு வந்து சாதாரணமா நினைச்சுக்கிறாங்க. பட் வந்து அந்த இடத்துல ஹீரோயிசம் காட்டுறது யாருன்னா பாரு. இப்போ வந்திருக்கிறது பிரஜன். ஸோ பிரஜன் வந்து சில விஷயங்கள் பேசுனது தப்பு தான். அவர் வியானா கிட்ட பேசுனது மற்றதெல்லாம் வந்து கேம் சார்ந்த விஷயம், கொஞ்சம் பர்சனலாக பேசின மாதிரி இருந்தது அந்த பால் விஷயத்துல. ஸோ அதை தான் வந்து விஜேஎஸ் கேட்டார். விஜேஎஸ் கேட்டது இவர் பிரஜன் ஒரு தடவை சொன்னதை விஜேஎஸ் கிட்டத்தட்ட ஒரு 20-30 தடவை சொல்லிட்டு இருப்பார் நேற்று. ஸோ இதனால என்ன ஆகுது, ஏன் அவர் அது மாதிரி சொல்றாருன்றத நம்மளுக்கு வந்து அந்த எபிசோட் முடிவில் தான் தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த எஃப்ஜேவை வந்து தாக்குறது இது மறைமுக விளையாட்டு. ஸோ எஃப்ஜேக்கு என்ன ஆகுது, இதால ட்ரிகர் ஆகுறாரு. ஸோ உங்க அக்கா தங்கச்சியெல்லாம் பேசுறா என்ன பண்ணுவீங்க, அதெல்லாம் பேசக்கூடாது இல்லையா, அக்கா அப்பா அம்மா அப்படின்னு ஃபேமிலியை ஒருத்தர் இழுக்கும் போது தான் எமோஷ்னலாக என்ன பண்றாங்க, ட்ரிகர் ஆகுறாங்க. ஸோ எஃப்ஜேவோட இந்த ட்ரிகரை தான் எதிர்பார்த்தோம் எல்லாருமே. ஏன்னா அவனுக்குள்ள இருக்கிற அந்த பொறுக்கித்தனம் பொறுக்கித்தனமாவே இருக்குது. இதை கரெக்டாக கண்டுபிடிக்கிறவங்க யாருன்னா பார்வதி தான். அன்னைக்கு அவன் கேப்டன்சில நிற்கும் போது கூட அவன் என்னைக்கா இருந்தாலும் அவனோட வேலையை காட்டுவான், அவனுக்கு போடாதீங்க, சபரியை கூட நீங்க பண்ணலாம் அப்படின்றது தான் பார்வதி அந்த இடத்துல சொன்னாங்க. இந்த இடத்துல பிரஜனுக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருந்திருக்கும். ஸோ எபிசோடு எல்லாம் முடிச்சிட்ட பிறகு முடிகிற நேரத்துல ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்லி பிரஜனை வந்து தாக்குறதுக்கான ஏற்பட்ட அந்த ஒரு சலசலப்பு பாருங்க. எஃப்ஜேவோட முகத்திரை என்னவா இருக்குதுன்னு இவ்வளோ நேரம் வந்து இவர் பேசினாரு. அந்த பிரஜன் பேசினது வந்து அவர் கொஞ்சம் என்னதான் ஹோஸ்டா இருந்தா கூட ஒரு ஃப்ரெண்ட் இல்லை, அதனால சில விஷயங்கள் உரிமையா டக்குன்னு வெளியில வந்துடும், மறைக்க முடியாது. ஸோ பிரஜனோட பேச்சு வந்து அது மாதிரி தான் இருந்தது. அப்புறம் விளையாடுன்னு சொல்றீங்க, விளையாட வேணாம் சொல்றீங்களா, அதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஆதங்கத்துல அவர் பேசினது.
ஆனால் உண்மையிலேயே ஆனஸ்ட்டாக பேசுனது பார்த்தீங்கன்னா பிரஜனு எல்லாருமே வந்து அப்படியே கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி தான் இருப்பாங்க. பிரஜன் போல்டாக பேசினாருங்க.
அதுதான் தேவைப்படுது. இதுவே வந்து நம்ம ஈகோ கூட எடுத்துக்கலாம், ஹோஸ்ட் என்கிட்ட நீ இப்படிலாம் கேட்கக்கூடாதுன்னு எடுத்துக்கலாம், அது வேற பாயிண்ட். ஆனா பிரஜன் பேசுனது 100% அவர் யாருன்றத காட்டுது. அவர் வந்து இயல்பானவர், மறைக்க தெரியாதவர். அப்போ இது மாதிரி ரியல் இதுவை தான் நம்ம கேட்குறோம். ஸோ இதுக்கு கரெக்டாக ஃபேஸ் பண்ணி கேம் விளையாடுங்க, அவர் எப்படி பேசுறாரு அது மாதிரி நீங்கள் கேம் விளையாடுங்கன்றது தான் இந்த இடத்துல சொல்கிறோம். இப்போ எஃப்ஜே வந்து பிரஜன் அப்படி பேசிட்டு அடிக்கிறதுக்காக ஒரு சலசலப்பு மாதிரி இருந்தது போல இருக்கு. அந்த இடத்துல பாரு கரெக்டா சொல்றாங்க, விக்ரம் ஏதோ சொன்னார் போல இருக்கு. உடனே இதை பிடிச்சிட்டு பாரு பக்கத்துலயே உட்கார்ந்து இருந்ததுனால அவங்க சார் என்னன்னு கேட்கிறாரு விஜய் சேதுபதி. அவர் துள்ளுறாரு சார், அதாவது துள்ளுறாருன்னா அந்த ஒரு கோவத்தை காட்டுறதுக்கு அவன் எழுந்திருக்கிறான் போல இருக்கு.
ஓவர் ஆட்டிடியூடு.
ஓவர் ஆட்டிடியூடுன்னு கூட இதை சொல்லக்கூடாதுங்க. இவன் வந்து பொறுக்கித்தனம், இதுதான் த்ரெட்டனிங். அம்மா வியானா பிரச்சனை போய் சொன்னியேம்மா, எஃப்ஜேவை தானே நீ லவ்வரான்னு நினச்சி உள்ள ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கல்ல, அவர் கூட எஃப்ஜே நீங்கள் ரொம்ப நல்லவர் வல்லவர்ன்ற எஃப்ஜேவை போய் சொல்லுமா கேமரா முன்னாடி, எஃப்ஜேவை பார்த்தா தான் எனக்கு பயம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு த்ரெட்டனிங் ஒரு பொறுக்கி கூட தான் நீ கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கிற வியானா அப்படின்றத நம்ம இந்த இடத்துல வியானாக்கு பாயிண்ட் அவுட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் கேட்குறாரு, ஹோஸ்ட் கேட்குறாரு, விஜேஎஸ் என்ன ஆச்சு, ஏன் அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது உடனே பாரு இதை சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் பாரு பக்கம் உடனே திரும்பிடுறாங்க. இது முடிச்சுட்டு அவர் ஹோஸ்ட் என்ன பண்றாரு, கண்டினியூ ஆகட்டும், இந்த ஃபயர் கொளுத்தி போட்டார் அவரு, இது கண்டினியூ ஆகட்டும்னு அவர் கிளம்பி போயிட்டார், நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு, சண்டே எபிசோடுக்கு பார்ப்போம்னு. இங்க போனதையுமே உடனே எஃப்ஜே பேசுறத எல்லாருமே கேட்டிருப்பீங்க. நீ வந்து இந்த ஆள் வந்து ஏரியா பக்கம் வந்து பாரு, ஏன்னு எங்க அப்பாவை சொல்லி பாரு, அந்த இடத்துல உனக்கு இருக்குது. அம்மா டைரக்டா ஒருத்தன் வந்து த்ரெட்டனிங் பண்றான், ஒரு இது கொடுக்குறான், ஒரு ஒரு இதுவே, ஆமா ஒரு வார்னிங் கொடுத்து இது பண்றான்னா இவன் எப்படிப்பட்டவன்?
வார்னிங் கொடுக்குறான்.
அப்போ இவனை ஷோக்குள்ள உட்கார வச்சிருக்கணுமா? அப்போ இவன் வந்து யாரு? இது மாதிரி ரவுடியை வந்து உள்ள கூட்டுட்டு வந்து வச்சது யாரோட தவறு? ஸோ இது மாதிரி தான் சில தவறுகள் உள்ள நடக்குது. அரோரா, ரம்யா இவங்களை எல்லாருமே வெளியில அனுப்புனாதான் ஷோ வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும், எல்லாரும் பார்க்குற விரும்பி பார்க்குற வகையில இருக்கும். இந்த இடத்துல சொல்றோம். இதை வந்து கரெக்டாக மற்றவங்க யாருமே கேட்கல, ஆனால் விஜய் பாரு போய் கேட்குறாங்க, என்ன எதுக்காக இது மாதிரி பேசுறடா, நீ அது மாதிரி பேசாதன்னு தான் சொல்றாங்க. ஸோ விஜய் பாரு அவனை பேச வைக்கிறதுக்கான ட்ரிகரிங் தான் அதுவும். ஆனாலும் இந்த வார்த்தை பேசக்கூடாது, இது வெளியில தப்பா போகும், இதை பேசாத பேசாதன்னா அவன் பேசுவேன்ற மாதிரி பேசுறான். அப்போ அவன் யார் கண்ட்ரோலுக்கும் இல்லை, விஜய் பார்வையும் அவன் மோசமா பேசுறான். இதை பார்க்க முடியுது. விஜய் சேதுபதி இன்னைக்கு கேட்பாரான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஆனால் உண்மைதான் 50 நாள் யாரெல்லாம் வந்து வந்து சும்மா உட்காந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற ஒரு மாதிரி கேட்டிருப்பார் கேள்வி. அதுக்கு வந்து எல்லாருமே ஆல்மோஸ்ட் வந்து ஓவரால் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் சொல்லுவாங்க. அதில் பாருங்கள் சபரியுடைய வன்மத்தை எப்படி காமிக்கிறான்னு. சபரி வந்து பார்வை சொல்கிறான், கொஞ்சமாவது நியாயமாகுதாயா?
பாரு ஏண்டா அறிவு இருக்காடா உனக்கெல்லாம், வன்மம் கக்கறதுக்கு இதுவாடா, ஒரு பாயிண்ட் கேம் விளையாடுங்கப்பா. அப்புறம் சபரி பார்த்து பார்வதியை சொல்றது பாக்குறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா விக்ரம் சாண்ட்ராவை சொல்றாரு,
விக்ரமும் சாண்ட்ராவை சொல்கிறாரு. அவங்களாம் அறிவு இருக்குதா இல்லையா அது தெரியல. விக்ரம் சாண்ட்ராலாம் வந்து வந்து 2 வாரம் தான் ஆகுது. விக்ரம் 50 நாள் 50 டேஸ்.
50 நாளைக்கு கேட்டாரா?
ரொம்ப புத்திசாலியா நீலாம். இன்னிலாம் என்ன பண்ண போற?
அப்போ ஹோஸ்ட் கேக்குறது உனக்கு எதுவுமே இல்ல, உனக்கு வந்து வன்மம் இருக்கு, வக்ரம் புத்தி இருக்கு, உனக்கு வந்து பழி வாங்குற புத்தி இருக்குது.
உன் வன்மம்.
அது மாதிரி வச்சுட்டு ஒருத்தன் வந்து எப்படி ஒரு ஹெல்தியான கேம் எப்படி விளையாட முடியும்? ஸோ இது மாதிரி ஒரு கேமை ஸ்பாயில் பண்ற இது மாதிரி வக்ரம் பிடிச்சவன், வன்மம் பிடிச்சவன், பொறுக்கித்தனம் பண்றவன்லாம் தூக்கி வெளியில போடுங்க பிக் பாஸ், அப்படிதான் நம்ம சொல்றோம்.
ஸோ ஆக மொத்தம் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ப்ரோமோவில் மீட் பண்ண. Thank you.
Thank you.